இந்தியா உண்மையாலுமே வல்லரசு நாடாகணும்னா ஒரு வருஷம் ஜனாதிபதி ஆட்சி வைக்கணும். அதில் இந்தியா முழுக்க 6 கோடி தெருநாய் இருக்குது. இந்தியா முழுக்க. சேலம் டிஸ்ட்ரிக்டில் வந்து 1 லட்சம் இருக்குதாம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கு 25 லட்சம்னா, ஒரு மாநிலத்துக்கு 25 லட்சம்னா 25 மாநிலத்துக்கும் 6 கோடி நாய் வந்துடுது. அதாவது இது என்ன பண்ணுறதுன்னா, இது வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணுன்றாங்க. இது அதிக செலவாகும். இது அதை விட மோசமான, சும்மா ஒரு பேருக்கு தான் அது பண்ணுவாங்களே ஒழிய, அது வாக்கில் வருஷம் ரெண்டு டைமு ஏழு ஏழு குட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கும். என் நண்பர் ஒருத்தர் சொல்கிறாரு, இது எல்லாத்தையும் பிடிச்சா போயிட்டு தூக்கு தண்டனை தான் அது கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது எதுக்கு சொல்கிறாருன்னா, அது பாவம்னா ஆடு கோழி சாப்பிட்றவங்க அதை கொன்று தானே சாப்பிட்றாங்க, ஆடும் கோழி கொன்று தானே சாப்பிட்றாங்க. இப்போ அது பாவம் இல்லையா? அதனால் மனுஷனுக்கு என்ன புரோஜனம்? இந்த நாயால் வந்து, தெருநாயால் என்ன புரோஜனம்? இந்த நான் இருக்கிற வீதியில் வந்து ஒரு உதாரணம், நான் இருக்கிற வீதியில் வந்து ஒருத்தர் கடிச்சு பிடிச்சி ஒரு நாய். போயிட்டு அந்த கார்ப்பரேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணேன் போயிட்டு, இந்த நாயை பிடிங்க பிடிங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ப்ளூ கிராஸ்லேருந்து வந்து எங்கள் வேலையை விட்டு தூக்கி போடுவாங்க. ஒன்றுமே ஸ்டெப் எடுத்து லெட்ரு எழுதியே கையெழுத்து போட்டு ஃபோன் நம்பரோடு வச்சேன். ஒன்றுமே ஆக்ஷன் எடுக்கவே இல்லை. இந்த ப்ளூ கிராஸில் இருக்கிறவங்களாம் பாருங்கள், ஆடு கோழி நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் இங்கே விலங்குகள் பாதுகாப்புன்னு சொல்லிக்குவாங்க. அவங்க விலங்குகள் பாதுகாக்கணும், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அவங்க ஒரு உயிரை கொன்று தானே சாப்பிட்றாங்க. எல்லாம் ஒரு ட்ராமா வச்சுங்களா. ஆகையால் மனுஷனுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குதோ அதை தான் பாருங்கள். ஆடு கோழியால் பிரயோஜனம் இருக்குது. என்னென்னா அது பிரியாணி ஆகுது, சாப்பிட்றாங்க. சைனாக்காரன் நாயை ரசித்து சாப்பிட்றான். அடுத்து ஆந்திராவில் ஒரு மணி நேரத்துக்கு இத்தனை லட்சம் அப்படின்னு வர வர அரசியல்வாதிகளாம் இருக்கிறாங்க. அதாவது ஒரு எலெக்ஷனுக்கு 3 லட்சம் கோடி செலவு பண்ணுறாங்க. 3 லட்சம் கோடி செலவு பண்ணுறாங்க. அப்படியே குடோனில் பணத்தை அடுக்கி வச்சுருப்பாங்க எலெக்ஷனுக்காகவே. அதே மாதிரி இலவசம் ஹாஸ்பிட்டல், அதாவது பிடல் கேஸ்ட்ரோ, சேகுவாரா அவங்க சுதந்திரம் வாங்கி கொடுத்த இடம் வந்து கியூபா. அந்த நாட்டில் வந்து எல்லாமே கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டல் தான், எல்லாமே கவர்மெண்ட் காலேஜ் தான், எங்கேயுமே தனியாரே கிடையாது. அந்த மாதிரி பண்ணுனா இந்தியா வந்து வல்லரசு நாடாகும். அதாவது இலவசம் இலவசம் அதிகமாக நிறையா மாநிலம் ஆகிப்போச்சு. இப்போ நிறைய இலவசம் கொடுத்து கொடுத்து அப்படியே இந்தியா ஃபுல்லாக கொடுத்தா என்ன ஆகும்? சைனாக்காரங்களாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. சைனா மாதிரி இலங்கை மாதிரி வந்து பொருளாதார பிரச்சனை வந்துருமா, சோம்பேறி ஆகி போடுறாங்கல்ல, வாங்கி சாப்பிட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருப்பாங்கல்ல. அதனால் வந்து தொழிலை விருத்தி போட்டி போட்டுக்கிட்டு இது மாதிரி கொடுக்குறாங்க. எல்லா மாநிலமும் இப்படி ஆகிப்போச்சுன்னா திவால் தான். தொழிலை விருத்தி பண்ணால் நாடு செழிக்கும்.